பெரும்பிடுக முத்தரையர் பிறந்தநாள் உருவ சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை பேரரசர் பெரும்பிடுக முத்தரையர் சுவரன் மாறன் குவாவன் மாறன் என்றும் அறியப்படுகிறார் இவர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை திருச்சி ஆகிய நிலப்பரப்பையா ஆண்ட மன்னர் ஆவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தமிழக அரசின் சார்பில் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவால் திருச்சி நகரில் இவரது சிலை நிறுவப்பட்டது பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து இவரது பிறந்தநாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது அதன்படி இன்று மன்னர் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்தி முன்னூற்று நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி ஒத்தக்கடையில் உள்ள அவரது உருவ சிலை வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது பெரும்பிடுகு முத்தரையர் உருவ சிலைக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைத்தியலிங்கம் வெல்லமண்டி நடராஜன் வீர முத்தரையர் சங்கத்தின் செல்வகுமார் மற்றும் கட்சியினர் பெரும்பிடுகு முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த ஓ பன்னீர்செல்வம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டரணி உரிமை மீட்பு குழுவின் சார்பாக பெரும்பிடுகு முத்தரையர் பிறந்தநாளை முன்னிட்டு புகழஞ்சலி செலுத்தியுள்ளோம் மன்னர்கள் அவர் வழி வந்தவர்கள் எப்படி நடக்க வேண்டும் மக்கள் நலம் நாடுகின்றவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என தமிழகத்தில் எடுத்துக்காட்டாக எப்படி விளங்கினார் என்பதுதான் வரலாறு அவரது வழியை பின்பற்றினால் தமிழகம் பெரும் பரிமாண வளர்ச்சி பெறும் என தெரிவித்தார் தொடர்ந்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் இந்த நிகழ்வில் மற்ற கேள்விகள் வேண்டாம் இது அதற்குரிய இடம் இல்லை என கூறி அங்கிருந்து கடந்து சென்றனர் பெரும்பிடுகு முத்தரையர் பிறந்தநாளையொட்டி அப்பகுதி முழுவதும் நூற்றுக்கு மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் பேரரசர் பெரும்புத்திற்கு முத்தரையர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணாதிராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள உரிமை மீட்டல் சூழல் சார்பாக பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்குரிய மரியாதையை புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள தெரியப்பட்டு பேரரசர் இந்த நிலையில் நின்று தர்மத்தின் வழியாகவும் நீதி பரிமாளன வழியாகவும் ஆட்சி நடைமுறையை கையாண்ட விதம் அவருக்கு பின்னாலே வருகின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசியர்கள் மன்னர்கள் ஜமீன்தார்கள் இவர்களெல்லாம் மக்களுடைய நலன் நாடுகின்ற விதத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக ஐயா அவர்கள் விளங்கினார்கள் என்பதுதான் வரலாறு அந்த வரலாற்றினை நான் நோக்கினால் அவருடைய வழிகள் நடந்தால் தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலமும் அந்த வழியை பின்பற்றுகின்ற ஒரு மிகப் பெரிய பரிணாம வளர்ச்சியை தமிழகம் பெறும் என்பதனை ஆய்ந்த நலனத்தை தெரிவித்து வருவேன் இந்த உலகம் உள்ள அளவும் அவருடைய புகழஞ்சி இளைத்து நிற்கும் என்பது இந்த இந்த நேரத்தில் அரசியல் வேண்டாம் இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாம் அதிக மாதிரி இந்த நேரம் இந்த இந்தியும் சரி இருக்காது அதனால தான் வேறு i didn't want